தம்பி இருக்கிற படத்துல நான் ரூபாய் அட முடிக்கிறாரா இல்ல நீங்க அண்ணனை போடுங்கன்னு கேக்குறீங்களா ஏன்னா அவரும் இன்னைக்கு ஒரு பெரிய ஆமா ஒரு பிஸி பிஸி ஆர்டிஸ்ட் ஆயிட்டான் தெரியல ஆக்சுவலி இந்த படம் தான் ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பேரும் பயங்கர ஈக்குவலா இப்போ அவன் தான் டெய்லி வந்து இனோவா வரும் கன்ஃபியூஸ் ஆகுது இப்போ முந்தைய கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்துச்சு இப்போ கன்ஃபார்மா அவனுக்கு தான் வருது இனோவா சவன் தான் பிஸி ஆர்டிஸ்ட்டு நான் எதுவும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்லை சார் அவங்களா தான் கேட்குறாங்க அண்ணனை கொஞ்சம் கேளுங்க அப்படின்ட்டு நான் தான் கொஞ்சம் அந்த ரெமெண்டேஷன் சைட்லலாம் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிகிட்ருக்கேன் அவங்க கூட அது மாதிரி ஜான் விஜய் சார் சொன்ன மாதிரி நீங்கள் ஜான் விஜய் சார்லாம் இருந்தாங்கன்னா இந்த உருவாக்க கீழே போட்டு பசங்களை பார்க்க சொல்கிறது டபுள் மீனிங் இதெல்லாம் இல்லைன்னா எங்களை மாதிரி ரசிகர்களுக்கு ஏமாற்ற அது தான் அது இல்லையெல்லாம் அது மாதிரி எதுவும் பண்ணதில்ல சரி சார் நெக்ஸ்டு இதுக்காக அடுத்து சரி இது சொல்லுங்க யாருமே ஒரு எல்லாம் யூஸ் பண்றதுல பிரச்சனை கிடையாது சார் சார் நீங்க கே ராஜேஸ்வர் அவர் அவர் அவ்வளோ பெரிய டேரக்டர் அமரன் ஒரு படம் போதும் சாருக்கு ஆனால் பல படங்கள் பண்ணியிருக்காரு ஆனா உங்களுக்கு எதுக்கு ஒரு துணை ஏன் சிங்கிளா பண்ணல இல்லை சார் என்ன கான்செப்ட் ஆமாம் ஆக்சுவலி இவர் ஆக்சுவலி என்னோட பெரியமா பையன் தான் என்னோட தம்பி தான் அவர் நான் வந்துட்டு ஒரு எட்டு வருஷமா பத்து வருஷமா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணிருக்கேன் அந்த ஆடு காலத்துலேருந்தே ரெண்டு பேரும் ஒன்றா தான் பண்ணிருக்கோம் ஸோ அப்போதுலேருந்தே நாங்கள் ஒன்றா அப்படியே இது பண்ணதுனால தான் ஆமாம் விட்டு கொடுக்கக்கூடாது கரெக்ட் சார் ஆமாம் மேபி ஒரு நாளைக்கு வேணும் நான் வேணா தனியாக பண்ணலாம் அவர் தனியாக பண்ணலாம் பட் இப்போதைக்கு ஒன்றா தான் பயணிக்கிறோம் ஜான் விஜய் சார் ஜான் விஜய் சார் நீங்கள் வரும்போதே கண்டென்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க இவ்வளோ வேர் மேடையில் இருக்கும்போது யார் நடிப்பையும் பாராட்டில நீங்கள் ஹீரோ கூட மூக்கு அப்படி சொல்லிட்டீங்க மணிகண்டன் வந்து நடிப்பு அருமையாக நடிச்சிருக்காரு பிரமாதமாக நடிச்சிருக்காரு நீங்கள் சரி ஐஸ்வர்யா ராஜே சொல்லி தான் நீங்க பேசிட்டீங்களா வரும்போதே ஃபோன் பண்ணி என் தம்பிய கலை அண்ணன் சொல்லுங்க அப்படின்னு இல்லை சார் ஒரு நல்ல நடிகனுக்கு ஒரு நடிகனை பார்த்தா உடனே ஐடென்டிஃபை பண்றது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம் சார் இல்லை அவன் மூக்கை பற்றி பேசிட்டோன்னா நிறைய பேசலாம் சார் அதுக்கு வேற கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன் சார் ஐஸ்வர்யா ராஜேஷும் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் அவங்கள வெரி ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன் அண்ட் ஒட் எவர் ஷீ இஸ் டுடே ஷீ இஸ் மேட் இட் பை அவர் ஹார்ட் ஒர்க் ஐ ஆல்வேஸ் அப்ரிஷியேட் தேட் பிகாஸ் நாங்களும் அந்த மாதிரி தான் சார் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்தவங்க சார் எங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணுன்னா ரொம்ப பிடிக்கும் சார் அதுதான் நாங்கள் குட் ஆக்டர்ஸாக இருக்கோம் சார் கை தட்டுங்க சார் ப்ளீஸ் சார் தேங்க் யூ சார் ஒரு <laughs> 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 வருஷம் இந்த கதையை நீங்கள் பல நிறுவனங்களில் வந்துருக்கீங்க எட்டு வருஷம் கழிச்சு இந்த ப்ரொடியூஸரை டேரக்ட்டருக்கு ரெஃபர் பண்ண காரணம் ஒன்றும் இல்லைங்க இது வந்து இந்த எட்டு வருஷம் எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எத்தனை ப்ரொடக்ஷன் கம்பெனி இதை தூக்கி வச்சிருங்க ஓகே நீங்கள் ஒரு நல்ல புத்தகத்தை படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புத்தகம் வந்து உங்களோட உங்கள் லைஃப்பில் சேர்ந்து ட்ராவல் ஆகும் கரெக்டாக ஓகே இந்த புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன் இது நல்லா நல்லாருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க கரெக்டாக நான் இந்த படத்துடைய பவுன்ஸ் த்ரிட்டை முன்னாடியே படித்தேன் ஓகே நான் வந்து என்னுடைய ஸ்டைல் என்னென்னா நான் வந்து கதை கேட்டால் ஏனோ தானுன்னு கேட்கணுங்கிறதுக்காக கேட்க மாட்டேன் ஓகே ஒரு கதை எனக்கு எடுபடலைன்னா கூட யாரோ ஒருத்தங்க நான் உங்களுக்கு கதை சொல்லியிருக்கேன்னு சொல்லும்போது இந்த கதையை இதைத்தானே சொன்னீங்கன்னு ஏதோ எனக்கு வந்து அது கோர்வையாக சொல்ல எனக்கு வந்து தெரியும் ஓகே இந்த கதை என்னுடைய மனசில் வந்து நல்லாவே பதிஞ்சிருந்துச்சு இது எப்போ இது வந்து படமாக எடுக்கப்பட்டாலும் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ப ஓகே அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு அது என் மைண்டில் பதிஞ்சிருச்சு நான் வந்து ஒரு புது கம்பெனியில் இது பண்ணுறேன் என்னுடைய ப்ரொடியூசர் என்ன கேட்பாரு ஓகே சரி ரைட்ட நீங்க வந்து இது வரைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க வந்து கேட்ட கதைகள்ல இது பண்ணதில் என்னெல்லாம் நல்லா இருக்குன்னு நீங்க வந்து ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது அதுல எனக்கு ஞாபகம் வந்த கதைகள்ல இது ஒன்று இன்னொன்று அதுக்கு அதுக்கு வந்து இன்னொரு ஒரு ஒரு இதுவும் இருக்கு இப்போ நான் சொன்னேங்கிறதுக்காகலாம் யாரும் கதை படம் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது ஓகே அது என்னுடைய ப்ரொடியூசருக்கு பிடிக்கணும் ஓகே அவர் இன்னொரு நாலு பேர்கிட்ட இப்படி ஒரு கதை இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கலாம் அவங்க ஓகே ஃபைன் அது நல்லா இருக்குன்னு சொல்லணும் இது எல்லாருமே சேர்ந்து ஆஹா இந்த கதை நல்லா இருக்குன்னு எல்லாரும் சேர்ந்து எண்டோஸ் பண்ணது அது எங்கிட்ட முதல்ல வந்துச்சு அதை வந்து ஒரு ஒரு நல்ல கம்பெனியுடைய வெற்றிக்கு நல்ல கதையை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கற வேண்டியது வந்து எங்க எங்கள் எல்லாேருக்கும் ஒரு கடமை அது இந்த கதை என் வந்துச்சு நான் அனுப்பிவிட்டு சார் உங்களுக்கு எஸ் பீடிச்சியோட முதல் படம் இது இதுக்கு அடுத்த படம் ரிலீஸ் ஆகிடுச்சு ஏஸ் அந்த தாமதம் ஏன்னா பிடிச்சி மாதிரி பெரிய கம்பெனிஸ்க்கு ரிலீஸ் பெரிய இஷ்யூ கிடையாது எனக்கு

இந்த படம் வந்து ஆரம்ப இருந்து நம்ம வந்து ஆஃபீஸ் போட்டு நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணி ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் போஸ்ட் கேட்டர் என்ட்ரணும் அதனால இதோடைய டைம் ஃப்ரேம்மை பார்த்தீங்கன்னா இந்த டைம் கரெக்ட் தான் ஓகே நீங்க ஒருவேளை நினைச்சிட்டு இருந்திருக்கலாம் இது டிமான்டி அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச படம்ட்டு கிடையாது டிமாண்டி வாஸ் ஆல்ரெடி ஸ்டார்டட் பை சம்படி எல்ஸ் மச் பிஃபோர் சரி சார் உங்களுக்கு சார் நீங்க ஸ்டேஜில் பேசும்போது ஒரு வருத்தம் போட்டீங்க எல்லாருமே ஏன் தான் குறை சொல்றாங்க இதில் தான் உட்காந்து யார் மேல வந்து முக்கியமா ஒரு விஷயம் சொல்ல வர்றீங்க ஏன்னா சில பேர் காமெடி பண்ணுவாங்க சில பேர் வந்து உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க எங்களை யாருமே கஷ்டப்படுத்த இவங்களுமே ஓகே அவங்க அப்படின்னு சொன்னதும் அதுவும் ஒரு காமெடி தான் நாங்க பதிலுக்கு இவங்க தான் சொன்னதும் ஒரு காமெடி தான் அதை நான் இன்னொன்னு சொல்றேன் உட்காந்துருப்போம்ல எங்களுக்குள்ள சீரியஸா ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க ஓகே இவர்கிட்ட சீரியஸ் ஆக முடியாது இவர் என் சீரியஸ் ஆக முடியாது எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க வந்து என்ன பண்ணாலும் வேலைன்னு வரும்போது அது வேலையா கரெக்டா இருக்கும் பண்ணி இப்போ இவங்க எல்லாம் வந்து இப்ப இப்போ வந்து ப்ரொடியூசர் ப்ரொடியூசரை மீட் பண்ணும் போதும் அது செட்டில் இருக்கும்போது ஒண்ணு மற்ற நேரத்துல பார்க்கும்போது இவங்க ப்ரொடியூசர் ஓகே எல்லாரும் பயங்கரமா ஜெல்லாவாங்க எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா ஜோக் அடிச்சு பேசிட்டு இருப்பாங்க இந்த பட்டாளத்துடைய அட்வான்டேஜே அதுதான் ஓகே ஒரு ஒரு ஈகோ இல்லாத யாரையும் குறை சொல்லாத ஒரு கூட்டம் அது கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும் நான் சொல்லிடுறேன் என்னன்னா இந்த ஹெட்மாஸ்டருக்கு கரெக்டா தெரியும் நல்ல ஸ்டூடெண்ட் யாருன்னு அவங்க மட்டும் கூட வச்சு படம் எடுத்திருக்காரு அதனால அவர் என்ன சொன்னாலும் நாங்க செஞ்சுதான் ஆகணும் வெளியில போய் ஹெட்மாஸ்டரை பத்தி கோமா பேசுறது இந்த பாத்ரூம்ல எழுதி வைக்கிறதெல்லாம் நாங்கள் எழுதி வைப்போம் இருந்தாலும் அவர் சொல்றதை கேட்டு நாங்கள் கரெக்டாக பண்ணதான் நாங்க நாங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும் நல்ல ப்ரொடியூசர் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவரோட நாங்கள் ஒர்க் பண்றதுல சார் அந்த மூக்கு மேட்ரு சொன்னீங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கும் அது மாதிரி தான் இருக்கும் நம்ம நீங்க சொன்னீங்க அவங்களுக்கும் இவருக்கும் ஏன் வந்து நாசன் சார் சொன்னீங்க ரஜினி சாருக்கும் அப்படிதான் இருக்கும் உங்களுக்கும் அப்படிதான் இருக்கு மூக்கு மேட்ரு எனக்கில்லைங்க மூக்கு அவருக்குங்க அவருக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு தான் இருக்கு இல்ல இல்ல என் மூக்கு இல்ல அவரு மூக்கு கம்பேர் பண்ணும்போது போது என் மூக்கு எல்லாம் யூஸே பண்ண முடியாது நான் நிறையவே ட்ரை பண்ணி பார்த்திருக்கேன் அவர்கிட்ட கேட்டு போனோம் நடிப்புக்கு டார்க்கு சார் சார் நீங்க ஏதாவது டேரக்ட் கிட்ட ஒர்க் பண்ணிருக்கீங்களா நீங்க பேசும்போது நைட்டா கண்ணு முடி பார்த்தா நான் மிஸ்கின் சார் வாய்ஸ் வருது சொல்லிருக்காங்களா இல்ல யாரும் சொன்னது இல்லை ஆக்சுவலி இது வரைக்கும் சொன்னதே கிடையாது

உண்டான தான் நம்ம படமே ஸோ ஒரு பேங்க் வந்தாச்சுல மாட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் கிடையாது அந்த தான் படமே அண்ட் அதை வந்துட்டு நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த இருக்கக்கூடிய நாலு கேரக்டர்ஸ்க்கு உண்டான அவங்களுடைய ஃபிளாஸ் இருக்கும் அதெல்லாம் நீங்கள் ட்ரெய்லர்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாலு கேரக்டர்ஸை வச்சுக்கிட்டு எப்படி பண்றாங்க அப்படின்றது தான் கதை சார் ஐடியா கிடைக்கும் அப்படின்னா

படமே அது அது எப்படி ஐடியா இல்லாம ஒரு பேங்க ராப் பண்ண முடியும் சொல்லுங்க ஆனா ராப் பண்றோமா இல்லையான்றதுதான் படம் அதை நீங்க தான் உங்களுக்கு தெரியும் சார் நீங்க இந்த படத்துல இருக்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க வைபவ் வந்து ஒரு கமெண்ட் வரும் அந்த ட்ரெயிலர்ல நீங்க வந்து பார்த்துருப்பீங்க உங்களை வச்சுக்கிட்டு ஒரு பவர் பேங்கை கூட திருட முடியாதுட்டு ஸோ இந்த படத்துல இருக்கிற ஐடியாஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுதான் ரிசல்ட் பவர் பேங்க் கூட திருட முடியாது அதனால பேங்க் எல்லாம் ரொம்ப பாதுகாப்பாகவே இருக்கும் கவலைப்படாது சார் சார் எப்போவுமே உங்களுடைய இது வந்து ஏபிசி சென்டர் உங்களுக்கு எது பிடிச்ச சென்டர் ஏன்னால் நீங்க வந்து படம் சொல்லும்போது சில விஷயம் சொல்லியிருக்கீங்க எனக்கு வந்து பிசிங்ற தானே நான் காலி பண்ணிட்டு போவேன்ட்டு சொல்லிடுறேன் ஆமாம் அந்த படத்திலேயே சொல்லியிருக்கீங்க புரியல எலெக்ட்ரிக் படத்திலேயே உங்கள் நாசீனில் வந்து கட்தீன் பவர் ஜெய் ஆ ஓகே ஓகே சரிங்களா அந்த சீட்டில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஸோ இப்போ எப்படி தோணுது உங்களுக்கு நீங்கள் சொன்ன ஏபிஇசி எல்லா செட்டும் ட்ரை தான் ஒன்றும் பண்ணியிருக்கோம் அட்லீஸ்ட் நல்லா ஏழு எல்லாம் வந்து

பண்ண இந்த படத்தில் பார்த்திங்கன்னா சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸில் வந்து அவன் அப்படி தான் இருப்பான் லைட்டாக எப்பயுமே அவன் அவன் பேர் இது ஒரு என்னது குடி குடிக்குமார் அப்படின்ட்டு நல்லா பண்ணியிருப்பான் நல்லா ஆக்டர் ஆகிட்டான் அதாவது பெருமையான விஷயம் நல்லா அண்ணன் சினிமாவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து தம்பி வர்றது அந்த மாதிரி இருக்குது இப்போ தம்பி வந்து அண்ணன் வரான் சினிமாவுக்கு அவன் டெய்லி ஷூட்டிங் போற நடிக்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு சார் நீங்கள் நடிச்சு நிறைய படங்கள் வந்து உங்களை நீங்கள் கதை கேட்டுருப்பீங்க ஆனால் கை நடுவி போயிருக்கணும் சில படங்கள் நடிச்சிருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லி எந்த படத்தில் நினைக்கிறீங்க நீங்கள் சூஸ் பண்ண படத்துல ஏதாவது படம் வந்து கை நடுவி போயிருக்கும் நீங்க நடிச்சு வந்தால் இந்த படம் நடிச்சிருந்தா இன்னும் பெரிய லெவலில் இருக்கும் அந்த படம் எந்த படம் நினைக்கிறீங்க அந்த லிஸ்ட்டு நம்ம தனியாக ஒரு ஒன் ஹவர் இன்டர்வியூ அது சொல்லு சார். भरतपुर சென்னை சிட்டி கேங்ஸ்டர்னு ஒரு படம். இதுவும் பேங்கு கொள்ளை அடிக்கும் படம். இதே மாதிரி ஒரு படம் வந்தது. வடிவேல்ல நடிச்ச படம். அதுவும் இந்த மாதிரி கொள்ளை அடிக்கும் படம். சுந்தர்சி சார் படம். சுந்தர்சிஸ் படம். அந்த படம் பாக்கும்போது என்ன நினைச்சீங்க? இல்ல அது டோட்டலா வேற ஜானர். அது வந்து village அந்த சைடுல இருக்கும் அவர் ஸ்டைல்ல வடிவேல் சார் அவரு கலக்கி இது எல்லாரும் சேர்ந்து ஒரு